ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. சிவபெருமான் வழிபாடு ரொம்ப புண்ணியமான வழிபாடு. அதாவது சிவ வழிபாடு பாவ விமர்சனம், சிவ தரிசனம் மோட்சம் அப்படிம்பாங்க. சிவ வழிபாடு செஞ்சால் பாவங்கள் நீங்கும். அந்த சிவனுக்கு அர்ச்சனை பண்ணக்கூடிய பூக்கள், அது என்னென்ன பூக்களை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். சிவபெருமானுக்கு உகந்த புஷ்பங்கள்: புன்னை பூ, பாதிரி பூ, வெள்ளருக்கம் பூ, நந்தியாவட்டை பூ, செண்பகப்பூ, நீலோத்பலம் பூ, தாமரை பூ, மந்தாரை பூ அல்லது அரளிப்பூ, மகிழம்பூ, காசி தும்பை பூ.
தீபம் ஏற்றுவதால் பலன்கள்னு பார்க்கும்போது, தீபம் ஏற்றுவதால் ஞானம் கிடைக்கும், அறிவு வரும். அது விலங்குகள் கொழுப்பாக ஒரிஜினலாகவே அந்த அந்த நெய்யை வச்சு தீபம்
இவைகள்லாம் சிவபெருமானுக்கு ஏற்ற வகையில் சிவனுக்கு அர்ச்சனை செய்வதற்கு உகந்த வகையில் உள்ள பூக்கள்.
அதாவது நல்லா யமபயம் நீங்கும்.
எப்பயுமே சுவாமிக்கு வந்து பாமாலையோட பூமாலை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பாமாலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. பூமாலை கூட வாடிரும், பாமாலை வாடிராது. இருந்தாலும் பூவினை கெட்டும் போது நம்ம பாவங்கள் விலகும்.
எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க,
பூவினை கொய்து உன் மலரடி போற்றுதும் நாமடியும் தீவினை வந்தம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம் அப்படிம்பார்.
தீபத்தினால்.
அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த பூக்களை வைத்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுவது. பூவினை கொய்து உன் மலரடி போற்றுதும் நாமடியும் தீவினை வந்தம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம் பார். இந்த பூவை வந்து அர்ச்சனை பண்ணாலே தீவினைகள் விலகும். அதனால இந்த பூக்களை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து சிவபெருமானுடைய பரிபூர்ண பலன்களை நீங்க பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம்.
அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.